ரொம்ப ஹாப்பி. Thanks for coming. நிஜமாவே எல்லாரும் சொன்ன மாதிரி உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா அஹ் இந்த படம் அவ்வளோ ரீச் ஆயிருக்காது. Thank you so much. கண்டென்ட்டை மட்டும் நம்பி அஹ் படம் பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அஹ் இந்த படம் வந்து அது திருப்பி இன்னொரு வாட்டி ப்ரூவ் பண்ணியிருக்கு. அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதில் அந்த சக்ஸஸ் படத்தில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கிறது, அதுக்கு thank you so much sir, Vijayantony sir for this opportunity and Leo sir, thank you so much. என்னை நம்பி எனக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டராக வந்து என்னை மாற்றிருக்கீங்க. நானும் பிகினிங்கில் ரொம்ப பயந்துட்டேன். ஆக்சுவலாக நிஜமாவே பயந்துட்டேன். அந்த ரிலீஸ் வரைக்குமே எனக்கு அந்த பயம் இருந்தது. போலீஸாக எப்படி இன்ஸ்பெக்டராக பண்ணியிருக்கோம், ஓகே நம்ம பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம், பட் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா இல்லையான்ற பயம் இருந்தது. அது இல்லாமல் எல்லாருமே நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸ் சொன்னதே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக இன்னும் இன்னும் நான் பொறுத்து உங்க உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு வேணும். அது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பவி டீச்சர்லேருந்து உங்களில் ஒரு பொண்ணாக, நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணாக என்னை அக்செப்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுலேருந்து, ப்ளஸ் இப்போது இரவு நிழலுக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட் அண்ட் லாஸ்ட் படம் கோழி பண்ணை செல்லதுரை, அதுக்கு நீங்கள் எல்லாரும் கொடுத்த சப்போர்ட்லாம் ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு. நார்மலாக வந்து எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் வர ஒரு பொண்ணுக்கு, தமிழ் பொண்ணுக்கு இந்த சப்போர்ட் கிடைக்குதுன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப thank you எல்லாருக்குமே, பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும், என்னை பிடிச்சிருக்க எல்லாருக்கும், இதுக்கப்புறம் இந்த படம் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ண போகிற எல்லாருக்குமே அஹ் இப்போவே அட்வான்ஸ் thank you. இன்னும் இன்னும் என்னோட முயற்சியில் எவ்வளோ எவ்வளோ படம் பண்ண முடியுமோ, என்னென்ன கேரக்டர்லாம் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்த முடியுமோ அதை நான் பண்ணுவேன். Very passionately being in cinema. அது கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் படத்தில் கொடுப்பேன்னு நம்புகிறேன். Thank you so much again. And இந்த படத்துக்கு again thank you. Most of the, எப்படி சொல்கிறது, இந்த படத்தை வந்து இந்த குழு எல்லாருமே வந்து என்னோட சீனியர்ஸ் மாதிரி ஃபீல் ஆகும். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஏன்னா எல்லாருமே என்னோட சீனியர்ஸ். லயோலா காலேஜ் நான் படித்தேன், விஸ்காம். ஸோ டைரக்டர் அவரும் என்னோட சீனியர், கொற்றவை மேம் அவங்களும் என்னோட சீனியர், விஜயாண்டி சார் சீனியர், நிறைய சீனியர்ஸ் இருக்காங்க இந்த படத்தில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இங்கே வந்திருக்க ஐசரி கணேஷ் சார், ரொம்ப thank you sir. ரொம்ப பெ- ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்து அசோசியேட் ஆகிறதுல. அண்ட் thank you sir. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து நிறைய வேர்ட்ஸ் சொல்லுவார் சார், எனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவார். Thank you sir. உங்கள் படத்தில் சீக்கிரமாக நடிக்கணும். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thank you. And A D team மறந்துட்டேன். மெயினாக அவங்க தான் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. And Prabhu, Shwe and Jason and எங்கே நம்ம, ஸோ எல்லாருக்குமே ரொம்ப thank you. பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சீக்கிரமாக அவங்களோட படம் வரும். என்னோட விஷஸ் அதுக்கு. Thank you, thank you so much. Thank you, thank you.
Guest எல்லா வந்திருக்க எல்லா கெஸ்ட்டுக்கும் என்னோட நன்றி. ஃபஸ்ட் அக்செப்ட் என்னை அக்செப்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஆக்சுவலி இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோலில் வந்து ஒரு பொண்ணு பண்ணும்போது அது யாருமே ஒரு குறை சொல் ஒரு- ஒரு குறையும் சொல்லாமல் அக்செப்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த like Vijay Antony sir and Leo sir என்னை என்னை நம்பி இவ்வளோ சேலஞ்சிங்கான ரோல் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த டீம், ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டீம். அவங்க ஒரு புது பொண்ணுன்னு பார்க்காம அவங்க பொண்ணு மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஏடிஸ், ஆர்ட் டைரக்டர், எல்லா எல்லா ஓவரால் காஸ்டியூம் எல்லா டீமும் அப்படி தான் இருக்காங்க. So I'm I'm so proud of being this part this part of this movie. வேறு என்ன சொல்கிறது, அவ்வளோதான் sir. Thank you so much. Thank you thank you thank you எல்லாருக்கும் thank you.
அஹ் எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை நண்பர் நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மற்ற கெஸ்ட்டுக்கும் என் நன்றியை தெரி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மார்கன் இந்த படத்தை வந்து ஃபாத்திமா ஜான்டி மேம் தயாரிப்பில் விஜய் ஆண்டனி சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து லியோ ஜான் பால் சார் வந்து அதில் வந்து நான் ஒரு பொருத்தமான கேரக்டராக இருப்பேன் நம்பி அந்த வாய்ப்பை கொடுத்து ரொம்ப ரொம்ப நன்றி சார் ரெண்டு பேருக்கும். அண்ட் இந்த படம் வந்து ஆக்சுவலாக வேர்ட் ஆஃப் மவுத்தால் ஸ்ப்ரெட் ஆன ஒரு நல்ல ஒரு படம் அப்படின்னு இதில் உள்ள ஒரு கருத்துக்களும் இதில் உள்ள இருக்கிற வெரைட்டியும் I think it நிறைய எங்கே ஆடியன்ஸை வந்து என்கேஜ் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருந்துச்சு. அண்ட் நல்லாவும் ரிசீவ் ஆச்சு இந்த படம். ஆக்சுவலாக ஏன்னா வந்து மொத படமாக நான் பண்ணுறேன். மொத படமாக பண்ணும்போது இந்த அளவுக்கு ஒரு கேரக்டரை குறியிட்டு அவன் நல்லா பண்ணியிருக்கான்னு சொல்கிறதுக்கு வந்து ஒரு ஏதோ ஒன்று பார்த்துருந்தது இருக்கு என் படத்துக்கு. ஸோ அந்த அளவுக்கு கூர்ந்து கவனிச்ச ஆடியன்ஸ்க்கும் எல்லாருக்கும் வந்து என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மற்றபடி இந்த படத்தை வேலை செஞ்சிருக்க அனைத்து அனைத்து technicians, A D team, V F X team, art team, costume team அப்படின்னு சொல்லி முதற்பட்ட எல்லா டீமுக்கும், ப்ரொடக்ஷன் டீமு அப்படின்னு ஸோ அவங்களோட ரிலென்ட்லெஸ் எஃபர்ட்டால தான் இந்த படம் வந்து இப்போ இந்த மாதிரி வந்து நின்றுருக்கு. இந்த ஒரு குறி ஒரு ஷார்ட்டான டைம்ல இப்படி ஒரு படத்தை வந்து அமைக்கிறது ஒரு பெரிய விஷயம். அண்ட் அதுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து you know team மெம்பர்ஸ்க்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Really thank you and thank you once again. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நான் தாமதமாக வந்ததுக்கு மன்னிக்கவும். நான் வந்து ஈஞ்சம்பாக்கத்தில் கிளம்புனேன், கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு வர்றதுக்கு. அதுக்குள்ளே நீங்கள் ஆரம்பிச்சிங்க சார், நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு விஜய் ஆண்டனி சார் கிட்ட சொன்னேன். முதல்ல அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அடுத்த மன்னிப்பு வந்து மார்கன் படம் நான் இன்னும் பார்க்கல, நான் உண்மையை சொல்லி ஆகணும். ஆனால் அந்த படத்தினுடைய ட்ரெய்லரை எனக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே அவர் ஆஃபீஸில் கூப்பிட்டு எனக்கு போட்டு காமிச்சார். அப்போவே அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அதில் அஜய் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாப்புல, லியோ ஜான்பால் டைரக்ட் பண்ணியிருந்தார். ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்போவே நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் இது ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்ட்டு. ரெண்டு நாளாக நான் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால பார்க்கல, நிச்சயமாக இன்றைக்கி நைட்டு நான் படம் பார்த்துருவேன் சார். ஸோ ஒரு நல்ல படம் வந்திருக்கு, படம் நல்லா இருக்கு அப்படின்னு நான் ரிவ்யூ மட்டும் கேட்டுருவேன். எவ்ரி ஃப்ரைடே எனக்கு வந்து ஒரு சாயந்தரம் அஞ்சு மணி ஆச்சுன்னா எனக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், அவர் பேர் நான் சொல்ல விரும்பலை. அவர் வந்து கரெக்டாக சொல்லிடுவார், சார் இது வேலைக்காகாது சார், இது வேலைக்காகும் சார், இதுதான் சார் ஷேரு உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் யார் அவருன்னு, இவ்வளோ ஷேர் வந்துடும் சார் அப்படின்றது கரெக்டாக ஃபஸ்ட்டு டே ஒரு ஷோ முடிஞ்ச உடனே அவருக்கு பேசின சார் இந்த படம் எப்படி இருக்கு, அந்த படம் எப்படி இருக்கு, அந்த படம் எப்படி இருக்குன்னு லைனாக ஒரு தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி வாரத்துக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிறதுனால நல்ல படங்கள் கூட ரீச் பண்ண முடியாமல் போயிடுது. ஸோ அதை ஒரு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். நிச்சயமாக தயாரிப்பாளர் சங்கம் அதுக்கு ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து இத்தனை படம் தான் இந்த வாரம் வரணும் அப்படின்றது ஒன்று பண்ணாங்கன்னா நிச்சயமாக சின்ன படங்கள்லாம் நல்ல படங்கள்லாம் இருக்குது. இந்த இந்த வீக்கே வந்து இந்த இந்த மாதமே ஒரு நல்லபடியாக நாலஞ்சு படங்கள் ரொம்ப நல்ல படங்கள் வந்திருக்கு. இன்னும் அடுத்த வாரம்லாம் இன்னும் ரெண்டு மூணு படம் இப்போவே பேசப்படுற படங்கள்லாம் இருக்குது. எல்லாமே சின்ன படங்கள் தான். சின்ன படங்கள்லாம் நிறைய வரணும், நல்லா ஓடணும். கண்டென்ட் ரொம்ப கண்டென்ட் நல்லா இருந்தாலே நிச்சயமாக அந்த படம் வெற்றி பெற்றுவிடும். அதில் வந்து எந்த டவுட்டும் இல்லை. இந்த படத்தை விஜய் ஆண்டனி சார் எடுத்திருக்காரு. நான் சினிமாவில் எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அதில் ஒரு உண்மையான சினிமாவை நேசிக்கிற நண்பர் விஜய் ஆண்டனி. அவர் சம்பாதிக்கிறத எல்லாத்தையுமே சினிமாக்காகவே போட்டு சினிமாவிலேயே செலவு பண்ணிட்டு எடுத்துட்டு இருக்காரு. என்னுடைய வாழ்த்துக்கள் சார். இந்த படம் நிச்சயமா மாபெரும் வெற்றி அடையும். ரொம்ப நல்ல டாக் இருக்கு. நிச்சயமா நான் இந்த படத்தை பார்த்துட்டு உங்ககிட்ட நான் பேசுறேன். வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல்ல நிச்சயமா விஜய் ஆண்டனி சாரோட படம் பண்ணணுன்றது என்னுடைய ஆசை. அதை நிச்சயமாக நடக்கும் என நம்புகிறேன். மற்றபடி இந்த படம் ட்ரெய்லர் பார்க்கும்போதே இந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து பெரிய எடிட்டர் அப்படின்னு சார் சொன்னார் விஜய் ஆண்டனி சார். அதே மாதிரி இப்போ படமும் வெற்றி படமாக அமைஞ்சிருக்கிறது. இந்த ஒரு thanks கிவிங்கோட மட்டும் முடியக்கூடாதுன்னு தனஞ்சயன் சார் சொன்னார். அது உண்மை. ஏன்னா படத்தை பட்டி தொட்டி எல்லாம் எடுத்துட்டு போய் சேர்க்கறதுக்கு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நிறைய ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்குது. இந்த காலத்துல படத்தை ரொம்ப ஈஸியா எடுத்து முடிச்சிடலாம், அதுல எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஆனா அந்த படத்தை ரிலீஸ் பண்றது தான் ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. அந்த நிலைமைய மாத்தணும். அதுக்கு வந்து நிறைய பேர் ஒன்னா சேர்ந்து அதுக்கான வேலைகளை செஞ்சாக்கா நிச்சயமா தமிழ் சினிமாவை தூக்கி நிறுத்த முடியும். இன்றைக்கு தமிழ் சினிமாவால் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அதை வந்து நேசித்து கொண்டிருக்கிறார்கள். நான்லாம் வந்து சினிமா லவ்வர். எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் அந்த படம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் தியேட்டரில் போய் உட்காந்து ஆடியன்ஸோட பார்த்தா தான் எனக்கு திருப்தி. இப்போ சார்கிட்ட கேட்டிருந்தா டியூப் எனக்கு எப்போவோ அனுப்பிச்சிருப்பாப்புல, நான் பார்த்துட்டு இருப்பேன் வீட்லேயே. பட் எனக்கு அது பிடிக்காது. தியேட்டரில் போய் உட்காந்து ஆடியன்ஸோட பார்த்தா தான் அந்த படத்தை வந்து ரசிக்க முடியும். அதில் நடிச்சிருந்த ரெண்டு ஹீரோயின்ஸும் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. நிச்சயமாக இந்த படம் வெற்றி அடைய வேண்டும், பெரிய வெற்றி அடைய வேண்டும். விஜய் ஆண்டனி இன்னும் நிறைய படங்கள் தயாரிக்க வேண்டும், நடிக்க வேண்டும், அதில் என் பங்கும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.